Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Nirmala Sitharaman அவர்கள் மேல வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு குற்றவியல் நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆஹ் மிரட்டி தொழிலதிபர்களிடம் பணம் பெற்றது அப்படின்ற அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்றத அந்த நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இதை எப்படி பார்க்கிறது சார்? நிதியமைச்சர் மேல ஒரு குற்றவியல் நீதிமன்றம் இப்படி வழக்கு பதிவு செய்ய வழிகாட்டுதல் கொடுக்குது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கிறோம் அலகாபாத் நீதிமன்றம் இந்திரா காந்தி குறித்து வழக்குகள்ல தீர்ப்பு வழங்கினது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
எப்பொழுதுமே நீதிமன்றத்தில் இது மாதிரியான சில அபூர்வமான ஒரு தீர்ப்புகள் வருகிற போது, அதற்கான வழிகாட்டுதல் வருகிற போதுதான் ஜனநாயகம் உயிர் தழுவதற்கான ஒரு வாய்ப்பாக பார்க்கிறோம். ஏன்னா உங்களுக்கு சட்ட விரோதமாக எதெல்லாம் நடந்து கொண்டிருந்ததோ அதையெல்லாம் சட்டப்பூர்வமாகவே செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்தது வந்து பாஜகவினுடைய அரசு. அதுலேயும் வந்து இந்த தேர்தல் பத்திரத்தின் வழியாக பணம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு விஷயத்த யாருடைய பேர் என்பதே தெரியாமல வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றப்ப தெரியாம ரகசியமா கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்
எதற்காக தெரியாமல் கொடுக்கணும்? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எல்லா பணமும் இப்ப நான் ஒரு சாதாரணமா போய் ஒரு வங்கியில போய் எங்க அம்மாவுக்கு வந்து ஒரு மாச செலவுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டு விடுறதுக்கு போகும்போது அவங்க அந்த அப்ளிகேஷன்ல கேட்குறாங்க, என்ன பர்பஸ்க்காக நீங்க பணம் அனுப்புறீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு வயதான தாய்க்கு ஒரு மகன் பணம் அனுப்புகிற போது அதை வந்து வங்கி கண்காணிக்குது.
ம்
என்ன நோக்கத்துக்காக நீங்க அதை அனுப்புறீங்க, நீங்க எதுக்காக அனுப்புறீங்க அப்படின்னு கேட்கறான். ஒரு தனிநபரை வந்து இவ்வளவு தூரம் கண்காணிக்கிறவர்கள் ஒவ்வொரு நபரையுமே அடையாள அட்டையின் வழியாக, ஆதார் கார்டின் வழியாக, அப்புறம் நீங்க உங்க டிரான்சாக்ஷன்லாம் எங்கே போகுது, நீங்க ஆதார் கார்டை எதுக்கு பான் கார்டோட இணைக்கணுங்கிறான், நீங்க என்ன வரவு செலவு பாக்குறீங்கிறத வந்து கண்காணிக்கிறான். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த டிஜிட்டல் இந்தியான்னு ஒரு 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 விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்தாங்க பாருங்க.
ஆமா. ம்
அதுக்குள்ள ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கிறது என்னன்னா, இப்ப நீங்க டீ கடையிலாம் நீங்க போனீங்கன்னா, சாதாரண பெட்டி கடைகள்லாம் ஒரு பூ விற்கிற கடையில இருந்து பெட்டி கடையில இருந்து எல்லா இடங்கள்லையுமே இன்னைக்கு வந்து ஜிபே பண்றாங்க எல்லாரும்.
ஆமா.
இது ஒரு பெரிய வளர்ச்சி அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்கல்ல. இதற்கு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில்லறை வர்த்தகத்துக்குள்ள என்ன ரொட்டேஷன் ஆகிக்கிட்டு இருக்கு, என்ன விதமான வரவு செலவு நடந்துகிட்டு இருக்கு என்பதை அரசு கண்காணிப்பதற்கான ஒரு கருவியாகவும் அது இருக்கிறது.
ம்
ஏன்னா சில்லறை வர்த்தகத்தை முழுக்க முழுக்க கார்பரேட் மயமாக மாற்றுவதற்கான ஒரு திட்டம் வந்து நான் ஏற்கனவே வந்து செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான ஒரு ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு இப்ப.
ஓ, இப்ப வந்து வடபழனி முருகன் கோயிலுக்கு வெளியே இருக்கிற பூக்கடையில எவ்வளவு வியாபாரம் ஆகும்னு தெரியாது.
ஆமா,
ஆனா இப்ப பேங்க்குக்கு அது தெரியும்.
பேங்க் தெரியும். அப்ப இந்த பூக்கடைக்காரர் வந்து இந்த முகூர்த்த நாள்ல, இந்த விசேஷ நாள்ல, இந்த தைப்பூசத்துல இத்தனாயிரம் ரூபாய் வந்து இவர் வந்து இவருக்கு வருமானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்ற போது, ஒண்ணும் இல்லைங்க, ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இந்த பட்டிமன்றம் பேசுறாங்கல்ல பேச்சாளர்கள், அவங்கள கொஞ்சம் பேர் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அதை போடக்கூடாதுங்க அப்படின்னு ஒருத்தர் ஒரு நடுவர் எனக்கு வேண்டப்பட்ட நண்பர் சொன்னார்.
ஆமா ஆமா.
ஏன் ஒரு பெரியவர் சொன்னார் எனக்கு, ஏன்னு கேட்டேன், எங்களை கண்கண கண்காணிக்கிறாங்க அவரு.
ஆ.
என்ன அது பெரிய தொழிலதிபர்கள் பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களை கண்காணிக்கிறது புரிந்து கொள்ள முடிகிறது. இவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கிறது இந்த அரசு கண்காணிக்கலாம், மத்திய அரசாங்கம் வந்து இதை கண்காணிக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார்.
ம்.
அப்ப என்னன்னா, இந்த பேன் கார்டு வழியாக நீங்க என்ன டிரான்சாக்சன் பண்றீங்க, இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, டீ கடை யார் வச்சிருந்தா கடந்த காலங்களில் நீங்க பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல பசுமாடு வச்சிருந்தவங்க, அந்த வியாபாரம் பால் வியாபாரம் பார்க்குறவங்க, அவங்களே என்ன செய்வாங்கன்னா, சில பேர் அவங்களே பால் வியாபாரம் போக ஒரு டீ கடை வச்சிருப்பாங்க, பால் நிலையம்னே வச்சிருப்பாங்க, அதுக்கு பேரே மதுரை பால் நிலையம் அப்படின்னு ஒரு கடை கடை பேர் வச்சிருப்பாங்க.
ஆமா. ஆமா. ம். ம். ஆமா, பால் பண்ண கடைகள்னே பேரு அதுக்கு. ஆ.
ஆமா, பல பால் பண்ணை கடைகள்னே பேரு, அங்கே ஸ்வீட் ஈட்லாம் சேர்த்து அவங்க பண்ணுவாங்கல்ல.
ஆ. ஆமா.
இப்ப நீங்க நல்லா பாருங்க, எல்லா இடத்துலையுமே ஒரு க டீ கடைங்கிறது இன்னைக்கு அது ஒரு கார்பரேட் செக்டாருக்குள்ள வருது. இந்த தேயிலையத்தை நீ போடணும், இந்த மசாலா வந்து நீ கலக்கணும், இது ஒரே பிராண்டு, இதை வேற பிராண்டுக்கு வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படி சொல்றானா?
ஆ.
இப்ப நம்ம கற்பனை பண்ண முடியுதா? ஒரு டீ வியாபாரத்துக்குள்ள ஒரு கார்பரேட் நிறுவனம் வந்து வரப்போகுது, அதை வந்து கண்காணிப்புக்கு எல்லைக்குள்ள கொண்டு வர போறாங்க, அந்த கண்காணிப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வர போறாங்க.
ஆ.
நம்ம கற்பனையே பண்ணல. ஒரு பத்தாண்டுக்கு முன்பு இது இப்படி ஒரு சாத்தியம் இருக்கான்னு நமக்கு தெரியல.
ம்.
ஆனால் இன்னைக்கு ஒவ்வொன்றையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறவங்களுக்கு இவ்வளவு ஏற்பாடு செய்யக்கூடியவங்க தேர்தல் பத்திரத்துல வழங்கக்கூடிய நிதி என்பது பல்லாயிரம் கோடியாக இருக்கிறது.
ம். ம். ம்.
என்ன நோக்கத்துக்காக வழங்குறாங்க? இப்ப வேதாந்தா நிறுவனம் கொடுத்த நிதியும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவும் தான் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு காரணமாக இருக்கிறது.
ம். ம்.
இதை வெறுமனே வந்து ஏதோ ஒரு போலீஸ் அடக்குமுறையாகவோ ஏதோ ஒரு காவல்துறை நடவடிக்கையாகவோ வந்து யாரோ ஒருத்தர் கலெக்டர் உத்தரவு போட்டாரு என்பது போன்ற ஒரு தோற்றத்துல குறுக்கி பார்ப்பதற்குல இது வந்து அரசியல் அறியாமையில மக்களை வைத்திருப்பதற்கான ஏற்பாடு. அப்ப வேதாந்தா நிறுவனம் கொடுத்திருக்கக்கூடிய தொகை தான் அங்கு வந்து துப்பாக்கி குண்டாக மாறி போராடுகிறவர் நெஞ்சிலே போய் வந்து உயிரை பறித்திருக்கிறது. அப்ப இந்த கொலை வழக்குக்கு பின்னாடி வேதாந்தா நிறுவனம் இருக்கு, அந்த வேதாந்தா நிறுவனத்துக்கு பின்னாடி தேர்தல் பத்திரம் இருக்கு. அந்த தேர்தல் பத்திரத்துக்கான அனுமதியை வழங்கியது யாருன்னா மத்திய நிதி அமைச்சகம். அதற்கு காரணமானவர் நிர்மலா சீதாராமன்னா. இந்த திருட்டுத்தனமாக அயோக்கியத்தனமாக நடக்கக்கூடிய அத்தனை செயல்பாட்டுக்கும் பொறுப்பேற்க வேண்டியது நிதி அமைச்சகம்.
ம்.
அதற்கு பொறுப்பாக இருக்க வேண்டியவர் வந்து இப்ப நீ யோசிச்சு பாருங்க, தேர்தல் நேரத்துல அந்த அம்மாட்ட போய் கேட்கறாங்க, ஏன் நீங்க எலெக்ஷன்ல போட்டியிடல அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஒரு இந்த இந்த ஆண்டின் தலை சிறந்த நகைச்சுவை ஒண்ணு சொன்னாங்க, என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. இந்த வடிவேலு காமெடி மாதிரி தான், காசு இல்லப்பா.
அதாவது ஒரு பெரிய சர்வதேச காமெடி, இந்தியாவுக்கே வரவு செலவு பார்க்கக்கூடிய ஒரு நிதி அமைச்சருக்கு பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொல்றது இருக்கு பாருங்க. இதை இதை விட மக்களை முட்டாளாக்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, அவங்க தனிப்பட்ட முறையில ரொம்ப நேர்மையானவரா இருந்தாரு, வெறும் சம்பளம் மட்டும்தான் வாங்குறவரா இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அப்படி
பணம் இல்லாம, செலவுக்கு காசு இல்லாம.
அதில் அதை உண்மையிலேயே நேர்மையாளர்கள் சொல்லணும்.
சரி.
அப்படி நேர்மையாளர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்துருக்கிறாங்க. அது ஒன்றும் அந்த வரலாறு இப்போ நிகழ்காலத்துல கூட பல அரசியல் தலைவர்கள் வந்து அப்படிப்பட்ட நேர்மையாளர்களாக பல பேர் இருக்கிறாங்க. நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. பல கம்யூனிஸ்டுகளுக்கு, பல திராவிட இயக்க முன்னோடிகளுக்கு கூட அந்த வரலாறு உண்டு. ஆனா இவங்க சொல்றதுக்கு யோக்கியதை இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆ ஆ
ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து வீட்டுக்கு வீடு கொண்டு போய் அந்த பாஜக உறுப்பினர் அட்டையை சேர்க்க போறோம் அப்படின்ட்டு அந்த கொடிசியா கூட்டம் முடிந்த மறுநாள்ல கோயம்புத்தூர் பகுதிகளில், சூலூர் பகுதிகளில் போயிட்டு இருக்கும்போது ஒரு இளைஞன் வழிமறித்து என்ன கேட்டான், இந்த மாதிரி வந்து செல்போன் அசசரிஸ் தயாரிக்கக்கூடிய அந்த மினி கண்டக்டர்னு சொல்லக்கூடியதை வந்து ஏன் வெளிநாட்டுக்கு தயாரிக்கிற அனுமதியை நீங்க கொடுக்குறீங்க? நம்ம ஊர்ல பல பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லையே, ஏறத்தாழ நாற்பத்தைந்து கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம எண்பத்தி நாலு சதவீதம் இளைஞர்கள் வேலையற்றவர்களா இருக்கக்கூடிய ஒரு இந்தியாவுல ஏன் அதை வந்து அந்த மினி கண்டக்டர் என்று சொல்லக்கூடிய அந்த செல்போன் உதிரி பாகம் தயாரிக்கக்கூடிய வாய்ப்பை எதற்காக நீங்க வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி அவங்க கேட்டாங்கல்ல.
ஆமா.
அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க லெட்டர் எழுதுங்க நிதி அமைச்சகத்துக்கு, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தர்றேன், டெல்லிக்கு வாங்க.
எதுவா இருந்தாலும் டெல்லிக்கு வா. ம்
ஏன்னா பதில் சொல்ல அவனுக்கு துப்பு இல்லை.
ஆ
அந்த இடத்துல பதில் சொல்றதுக்கு நீங்க என்ன சொல்லணும், நீங்க சொன்னது சரியான தகவல் கிடையாது அப்படின்னு சொல்றதுக்கு அவங்ககிட்ட வந்து ரைட்ஸ் இல்லை, உண்மை இல்லை அவங்ககிட்ட. அதை எதிர்கொள்ள முடியாம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அங்கே வந்து அப்பா இந்த மிரட்டி போய் எப்படி வந்து அந்த ஹோட்டல் ஓனரை மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்களோ அப்ப இவங்களுக்கு ஜனநாயகத்து மேல நம்பிக்கை கிடையாது.
ஓகே.
அப்போ கொள்ளைப்புறமாக கார்பரேட் முதலாளிகளிடம் பணம் வாங்கி கொண்டு பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிரான ஆட்சியை நடத்துறதுதான் பாஜக.
ம் இல்ல சார், இப்ப கார்பரேட்ட காசு வாங்குறாங்க அப்படின்னா அதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப கார்பரேட் கம்பெனிக்காரரும் வந்து இப்போ ஒரு கட்சி ஆதரிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த ஆதரிக்கிறது வெளிப்படையா தெரிஞ்சுட்டு அப்படின்னா வேற ஒரு கட்சி நம்மளுக்கு சாதகமா இருக்காதுன்ற ஒரு பயம் இருக்கும். அப்ப மறைமுகமா கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல சார். அப்ப கார்பரேட்ட காசு வாங்கிட்டு கட்சி நடத்துறதுல என்ன சிக்கல் இருக்கு?
என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னா, அவங்களுக்கான ஆட்சியை மட்டும்தான் நடத்த முடியும், மக்களுக்கான ஆட்சியை நடத்த முடியாதுல்ல. இப்ப நீங்க வந்து குஜராத்திகள் வந்து ஏன் வந்து இந்தியா மொத்தத்தை வந்து அப்ப ஏன் எதற்காக அம்பானிக்கும் அதானிக்கும் வந்து எல்லா ஐயாயிரம் கோடியில வந்து அம்பானி வீட்டுல வந்து முகேஷ் அம்பானி வீட்டுல திருமணம் நடக்குது, ஒரே தேர்தல் ஏங்க நடத்துறிய, செலவை கம்மி பண்ண போறோங்க.
ம்
சரி, தேர்தலுக்கு இது வரைக்கும் இந்தியா மொத்தத்துக்கும் வேட்பாளர்களை விட்டுருங்க, கட்சிகளினுடைய செலவுகளை எல்லாம் விட்டுருங்க, தேர்தலுக்கு எவ்வளவுங்க செலவாகுது அப்படின்னு கேட்டா நாலாயிரத்தி எழுநூத்தி பதி பதிமூணு கோடின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. அப்போ என்னன்னா இவங்களுடைய, அதாவது அம்பானி முகேஷ் அம்பானி வீட்டு திருமணத்தை விடவும் குறைந்த செலவுல தாங்க தேர்தல் நடக்குது இந்தியா மொத்தத்துக்கும். அப்ப அவங்களுக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சு, அவங்க ஏன் அந்த கண்காணிப்புக்குள்ள வரல, ஏன் அமலாக்கத்துறை வந்து இந்த பணம் எல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு போய் செந்தில் பாலாஜியை கேட்கறீங்கல்ல, டிரைவர் கண்டக்டருக்கு வேலை கொடுத்ததுக்கு நீங்க வந்து காசு வாங்கினீங்கன்னு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து அமலாக்கத்துறை அவரை வந்து வருஷ கணக்கா சிறையில வைக்க முடியுதுல.
ஏன் வந்து ஐயாயிரம் கோடிக்கு திருமணம் நடக்கக்கூடிய அம்பானி வீட்டுல வந்து இந்த பணம் எப்படி வந்தது? ஏன் மணி லாண்டரிங்கிறது அங்கே வந்து செயல்படலை, ஏன் அங்கே அமலாக்கத்துறை செயல்படலை என்கிறதுக்கான பதில் தான் நீங்க கேட்டது கேள்வி. கார்பரேட் நிறுவனங்களினுடைய ஒரு ஆட்சியை தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க.
ரைட்
அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு, இப்ப இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யறாருல. ஆனா போய் துபாயில ஷேக்க பார்க்கும்போது அவர் எவ்வளவு பவ்யமா நிக்கிறாருன்னு பாத்தீங்களா மோடி? இதுதான் கார்பரேட் அரசியல் முக்கியமான கட்டம்.
ரைட். இப்ப இதுல அந்த நீதிபதியோடைய நிலைமை வந்து இப்ப அடுத்து என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வருது சார். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீதிபதி லோயா போன்றவர்களுக்கெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்திருக்கிறோம். ரொம்ப மோசமான ஒரு சம்பவமாக அமைந்தது. இப்ப இந்த நீதிபதி இப்படி ஒரு ஆர்டரை கொடுத்திருக்கிறாரு. இப்ப இவரால இவருடைய ப்ரொமோஷன் இதெல்லாம் எப்படி சார் பாதிக்கப்படாதா?
இல்ல, அவருக்கு என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து ஆளுநர் பதவி தருவோம் உங்களுக்கு, அடுத்த கட்டத்துக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து எப்படி வந்து ஆரிஃப் கானை வந்து நாங்கள் உருவாக்கணுமோ அந்த மாதிரி உருவாக்குவோம் என்று பல பேரை வந்து அவங்க வந்து பேரம் பேசுவதற்கான வாய்ப்பாக தான் அவங்க செய்வாங்க. எல்லா நீதி அரசர்களையும் வளைத்து போடுவது என்கிறது ஒண்ணு.
ம்
இன்னொன்னு, அதற்கு எதுக்குமே உடன்படாதவர்களை வந்து ஒழித்து கட்டுவதுன்னு ஒரு இடம் இருக்கு. அது உயிரோடு ஒழித்து கட்டுகிறார்களா உயிர் இல்லாமல் ஒழித்து கட்டுகிறார்களா, அது ரெண்டு வகையான முறையை வந்து பின்பற்றாங்க. ஆனால் அதை இந்த விளைவுகளை பற்றி அச்சப்படாமல் தான் அந்த நீதியரசர் வந்து இந்த வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறார் என்பது மூலமாக இன்றும் வந்து நமக்கு வந்து அதாவது சில பேர் கேட்குறான், மைசூர் பாக்குக்கும் மைசூருக்கும் எவ்வளவு சம்பந்தமோ, அதுதாங்க நீதிக்கும் நீதிமன்றத்துக்குமான சம்பந்தம்னு சில பேர் விமர்சனமே வைக்கிறான்.
ம்
ஆனாலும் மனசாட்சி உள்ள சட்டத்தின்படி தீர்ப்பளிக்கக்கூடிய உண்மையுள்ள நீதியரசர்கள் சில பேர் இருக்கிறார்கள் என்பதற்கான அடையாளம் தான் அந்த தீர்ப்பு.
ஓகே
அதனால அந்த நீதியரசரினுடைய அந்த நேர்மையை வந்து நாம் தலை வணங்கணும். அதற்கான பாதுகாப்பு என்பது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்கல்ல.
ரைட்.
நீங்கள் மக்கள் மன்றத்துக்கு திரும்பி வரணும் அப்படிங்கிறதா அதுக்குள்ள. ஏன்னா இப்பொழுது மோடி வந்து நானூறு சீட்டு ஜெயிச்சிருவோம், நாங்க அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு சொன்னாரு. அயோத்தி ராமர் பாலராமர் வந்து காப்பாத்திடுவார்னு சொன்னாரு. சொந்த அந்த தொகுதியிலே தோற்கிறாங்கல்ல. அப்ப அப்ப மக்களினுடைய தீர்ப்பு என்னவாக இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. அவர்கள் இப்பொழுது பலவீனம் அடைந்திருக்கிறார்கள், அதிகாரம் குறைந்தவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறாங்கல்ல.
ம்
மக்கள் இதை பார்க்கிறார்கள். அந்த நீதியரசர் மீது இவர்கள் வந்து மோசமான நடவடிக்கைக்குள்ள போனாங்கன்னா அவர்கள் நிச்சயமாக ஜனநாயகத்தில் தோற்கடிக்கப்படுவார்கள்.
ஓகே. இப்ப இன்னொரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்றைக்கு டெல்லியில கொடுத்த பிரஸ் மீட்ல மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளை சேர்ந்து செய்யறது தான் திட்டம், அதுல இது வரைக்கும் பதினெட்டாயிரம் கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா போன வாரம் nirmala sitharaman பேசும்போது ஆறாயிரம் கோடி கடன் வாங்கி கொடுத்திருக்கோம், ஒரு ரூபா கூட செலவு பண்ணல இப்ப வரைக்கும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. இந்த கருத்துக்கள்ல ஒரு முரண்பாடு தெரியுது சார்.
அதாவது இது இது வந்து மறுபடியும் வந்து எப்படி வந்து நிதியமைச்சர் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னாங்களோ அதை விட சிறந்த காமெடி தான் இதுவும். ஆறாயிரம் கோடி செலவு பண்ணலைன்னா ஒண்ணும் இல்லை. நம்ம இதை பார்த்து கொண்டிருக்கிற பார்வையாளர்களுக்கு சொல்றேன், மெட்ரோ பணிக்காக வேண்டி சென்னையினுடைய எத்தனை ஏரியாக்கள்ல பள்ளம் தோண்டப்பட்டிருக்கிறது, என்ன இடத்துல எல்லாம் வேலை செய்யறாங்க, எல்லாத்தையுமே நீங்க வந்து இதை மறைச்சு வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, இதுல ரகசியம்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆமா, கண்ணு முன்னாடி வேலை நடக்குது.
ரகசியமா செய்ய கண்ணு முன்னாடி தான் வேலை நடக்குது. எல்லா வேலையுமே பள்ளத்தை தோண்டி நம்மளை பூரா ஒன்வேல திருப்பி விடுறாங்க. வேற வேற ஊருக்கு போறோம், ஜெமினிக்கு போக முடியல, இந்த பக்கம் போய் சுத்துங்கிறாங்க, அங்கிட்டு போய் ரவுண்ட்ல போங்கிறாங்க, நுங்க பக்கம் போனா யூட்டேரை போடுங்கிறாங்க. ஊரே மறந்து வச்சு பல பேருக்கு எங்க போனா எங்க வர்றோம்னே தெரிய மாட்டேங்குது.
டி நகர்லாம் போனா ஏதோ புதிருக்குள்ள போயிட்டு வர்ற மாதிரி இருக்கு சார்.
ஆமா, அவ்வளவு இடங்களை மாத்தி விட்டுருக்குறாங்க. அப்ப எவ்வளவு வேலை திட்டம் நடக்குது. பதினெட்டாயிரம் கோடி செலவு பண்ணி இருக்கிறோம்னு சொல்ற அறிக்கை தான் உண்மை என்பதற்கு நடந்து கொண்டிருக்கிற வேலை வந்து கண் கண்ணுக்கு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையான்னு சொல்ற மாதிரி கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருக்க வேலை திட்டம் நீ நடக்கவே இல்லை நீங்க அப்படின்னு சொல்ற ஒரு பொய் இருக்குல்ல, அபாண்டமான பொய் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணம்.
ஆஹ் அது எப்படி சார் இப்ப அவங்களும் சென்னைக்கு வர்றாங்க போறாங்க, போற வழியில சென்னையினுடைய எல்லா அப்புறம் முக்கியமான சாலைகள் வந்து ஒண்ணு ஆற்காடு ரோடு, இன்னொன்னு அண்ணா சாலை, இன்னொன்னு இந்த எண்பது அடி ரோடு, இது எல்லாத்துலயுமே வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் எப்படி அவங்களால துணிச்சலா ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்ல முடியுது?
அதாவது அதிகார போதை தலைக்கு ஏறி உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டரா தான் வந்து நிதியமைச்சர் வந்து மக்களே பார்க்கறாங்க.
ஆஹ்
நம்ம மட்டும் கிடையாது, மாற்று கருத்துடையவர்கள் மட்டும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு குறைந்தபட்சம் தேர்தல் அரசியல்ல நின்று ஒவ்வொரு தனிநபரையும் கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு போடுறதுக்கான ஒரு சூழலுக்கு அவங்க வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜனநாயகத்தின் மாண்பு தெரிந்திருக்கும், மக்களுடைய உணர்வுகள் புரிந்திருக்கும்.
ஆஹ் ஆஹ்
அவங்க வந்து தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து தேர்தலை சந்தித்திருந்தாங்கன்னா தேர்தல் அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நான் என்ன கேட்கிறேன், அந்த பாஜக கட்சிக்குள்ளேயே அவர் ஒரு தனித்த அக்ரஹாரத்தை போன்ற ஒரு ஆதிக்கத்தை அவங்க நிலைநிறுத்துறாங்களா இல்லையா?
ஆமா,
நயினார் நாகேந்திரனுக்கு தேர்தல் அரசியல் மூலமாகத்தான் வந்து ஜெயிக்கணுங்கிற நிர்பந்தம் அவருக்கு இருக்கிறது, அண்ணாமலைக்கு கூட இருக்கிறது, எல்லாருக்குமே இருக்கிறது, வானதி சீனிவாசனுக்கு இருக்கிறது, பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இருக்கிறது. தோற்று போனா ஆமா, அவருக்கு கூட தேர்தல் அரசியல் ஒண்ணு இருக்கு.
எல்முருகனை கூட நிறுத்தி நிறுத்தி தோக்கடிக்கிறாங்களே.
ஆனா நேரடியாக வந்து அதிகாரத்தை வந்து தேர்தல் அரசியலையே சந்திக்காம, மக்களையே சந்திக்காம, யாரையுமே சந்திக்காம, நான் என்ன கேட்கிறேன், இதற்கு முன்னால் நிதியமைச்சராக இருந்தவர்கள், காங்கிரஸ் காலத்திலே நிதியமைச்சராக இருந்தவர்களாம் தேர்தலை சந்திக்காம வந்தாங்களா? சிதம்பரம் எத்தனையோ முறை தேர்தலில் வென்றிருக்கிறாரு. ஒரு சில முறை வந்து அவருக்கு பின்னடைவு வந்திருக்கு. ஆனாலும் தேர்தல் அரசியலின் வழியாகத்தான் அவர் நிதியமைச்சராக வந்து வந்திருக்கிறார்.
ம் ம்
அப்ப மிகப்பெரிய கல்வியாளர்கள், மேதைகளாக இருக்கிறவங்கள அப்படி ஒரு சிலரை ராஜ்யசபா மூலமா தேர்வு செய்ததுன்னு ஒண்ணு இருக்கு. ஆனால் அகம்பாவத்தின் ஆணவத்தினுடைய உச்சியில ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய, அதிகார திமிரில் அதிகார போதையில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அக்ரஹாரத்தை போலவே வந்து அரசியல்ல இருக்கக்கூடியவராக ஒரு பிராண்ட் பண்ணக்கூடிய ஆளா தான் nirmala sitharaman இருக்கிறாங்க.
ஓகே. இப்ப இந்த சிச்சுவேஷன் ஒன்றியம் வெர்சஸ் மாநிலம் அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொன்னு அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய துணிகர சம்பவம்னு சொல்றதா அல்லது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. கார்பரேட்டை மிரட்டினதா ஒரு பக்கம் புகார், மக்கள் மன்றத்துல போய் சொல்றதா புகார், கோயம்புத்தூர்ல வந்து முப்பத்தஞ்சு லட்சம் பேர் தான் மக்கள் தொகையை இருபத்தஞ்சு லட்சம் பேர் முத்ரா கடன் வாங்கியதா சொல்றாங்க. ஆஹ் தொழிலதிபரை மன்னிப்பு வைக்கிறாங்க, அங்க வந்து பேசின ஒரு இன்ஜினியரை வந்து விரட்டி அடிக்கிறாங்க, டெல்லிக்கு வான்னு சொல்றாங்க. மெட்ரோ வேலை நடக்குது ஆனா நடக்கவே இல்லைன்றத சொல்றாங்க. இப்ப இந்த இது ஏன் வந்து தொடர்ந்து செய்யறாங்க? வந்தாலே அவங்க சொல்றத வந்து மீடியாக்கள் வந்து அப்பட்டமா உண்மையை சொல்ல வேண்டிய ஒரு நிலை வருது. அவங்க சொல்றது வந்து உண்மைக்கு புறம்பானதுன்ற கருத்து வருது. ஆனாலும் தொடர்ந்து ஏன் பண்றாங்க? மக்கள் மன்றத்துக்கு தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு வர்றதில்லை. ஆனாலும் அமைச்சர், ஆனாலும் ஆசம் ஒருக்க தமிழ்நாட்டுக்கு வந்து பிரஸ் அட்ரஸ் பண்றதை ஒரு வேலையா வச்சிருக்கிறாரு. ஏன் சார்?
அதற்கு என்ன காரணம்னா, தமிழ்நாட்டு பாஜக வந்து ஏற்கனவே கழுத்து வரைக்கும் புதைக்கப்பட்டு தான் இருக்கிறது. அது மேல வந்து இன்னும் ஒரு ஒரு லாரி மண்ணள்ளி போடுறதுக்காக வந்து பிரஸ் மீட் அட்டன் பண்றாங்கன்னு வேணா நம்ம சொல்லலாம். இது பாஜக காரர்கள் தான் இதை கேட்கணும். இதை இதை வந்து திராவிட இயக்கம் சார்ந்தவர்களோ பொது உடைமை சார்ந்தவர்களோ மாற்று கருத்துடையவர்களோ கேட்கக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு நீ தமிழ்நாட்டில் பிறந்ததாக சொல்லிக் கொடுக்கிறீர்களே, மதுரையில் பிறந்ததாக வேற சொல்லிக் கொடுக்கிறீர்களே, மதுரைக்கு இதை விட ஒரு பெரிய அவமானம் என்ன இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து நான் வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? வெள்ள பேரிடர்ல ஏதாவது நிவாரணம் கொடுத்தீர்களா? மெட்ரோவுக்கு வந்து கொடுத்தீங்களா? இல்ல வந்து தமிழ்நாட்டில் எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டு கட்டி முடிச்சு திறப்பு விழாவுக்கு வந்திருக்கீங்களா? வெக்கமா இல்லையா உங்களுக்குங்கிற கேள்வியை தான் நான் கேட்க வேண்டியிருக்கிறது திரும்பவும். அதனால மரத்திலிருந்து செய்யப்பட்ட கோடாரி காம்பு அந்த மரத்தையே வெட்டுவதை போல தமிழ்நாட்டிலிருந்து பிறந்து வந்ததாய் சொல்லிக்கொண்டு தமிழர்களுக்கு எதிரான ஒரு போக்கை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எதிரான போக்கை நிதியமைச்சர் வந்து தன்னுடைய அகங்காரத்தால் ஆணவத்தால் சிறப்பான சம்பவம் வழியாக தொடர்ந்து தீமைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஜனநாயக படுகொலையை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்.
என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேரம் தந்ததுக்கு மிக்க நன்றி சார்.